ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita Chap-10, ஸ்லோகம் நம்பர் ஆல்சோ 10. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்திபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. ஒரே ஒரு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. மாமுபயாந்தி, மாம் ப்ளஸ் உபயாந்தி. இப்போது சமஸ்கிருத பதங்கள் அன்வயக்கிரம் பண்ணினது அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. சதத யுக்தானாம், எப்பொழுதும் யோகத்தில் இருப்பவர்களுக்கு. ஒரு கன்ஜங்ஷன் என்னை, பிரீத்தி பூர்வகம் அன்புடன், பஜதாம் தேஷாம் வழிபடுபவர்களுக்கு, தம் அந்த, புத்தி யோகம் புத்தி யோகத்தை, ததாமி வழங்குகிறேன், ஏன அதன் மூலம், தே அவர்கள், மாம் என்னை, உபயாந்தி வந்தடைகிறார்கள். சம்மரி பார்க்கலாம். எப்பொழுதும் யோகத்தில் இருப்பவர்களுக்கு, என்னை அன்புடன் வழிபடுபவர்களுக்கு அந்த புத்தி யோகத்தை வழங்குகிறேன். அதன் மூலம் அவர்கள் என்னை வந்தடைகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.